ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க சுவையான வாழைப்பூ போகடா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் வந்து கடலப்பருப்பு எடுத்துக்கோங்க, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்து ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சிட்ட பிறகு ஒரு 10 கடலைப்பருப்பு ஊற வச்சது வந்து எடுத்து தனியாக பிளேட்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அந்த தனியாக எடுத்து வச்ச கடலைப்பருப்பு எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறமா வாழைப்பூ தனியாக எடுத்து அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நல்லா பிசைஞ்சிட்ட பிறகு ஒரு கடாய் எடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் உதிரி உதிரியாக நீங்கள் வந்து அந்த பிசைஞ்ச மாவை என்ன பண்ணுங்கள், போடுங்க. போட்டுட்ட பிறகு நல்லா வந்து கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகிற வரைக்கும் என்ன பண்ணுங்கள், வெயிட் பண்ணிவிட்டு கரண்டியில் கலரி கலரி விடுங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து கோல்டன் பதத்துக்கு வந்த பிறகு அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள், தனியாக ஒரு பிளேட் எடுத்து அதை வந்து வச்சுட்டு ஆற வச்சுடுங்க. இப்போ சுவையான வாழைப்பூ போகடா ரெடி. நீங்கள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை சேர்ந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். டீ டைமில் என்ன பண்ணலாம், சாப்பிட்லாம். அதே போல் சாம்பார் சாதத்துக்கு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இதை தொட்டுக்கலாம். கிறிஸ்பியாக ரொம்ப நல்லாயிருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.